Hi friends, welcome to Yashikar. இவருக்கு பதில் இவர் அப்படின்னு சொல்லி மகாநதி சீரியலில் இந்த ரீப்ளேஸ்மெண்ட்டை வந்து எதிர்பார்த்தேன் தான். ஏன்னா கண்மணி மனோகரன் சன் டிவியில் அதுவும் மெயின் லீடாக வந்து கம்மிட்டாக இருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக விஜய் டிவியில் இந்த நெகட்டிவ் கேரக்டர் வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. நெகட்டிவ் கேரக்டரா அப்படின்றது ஏன்னா இப்போ வில்லன் கேங்கோடு தான் சேர்ந்துருக்காங்க. வைஷுவோட என்ட்ரி வந்து ரொம்பவே சர்ப்ரைஸாக தான் இருந்தது. சிமிலராக பார்க்கும்போது வைஷு அண்ட் கண்மணி ரெண்டு பேரோட ஃபேஸ் கட் சாயலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் தான். ஆல்ரெடி அவங்க வந்து நெகட்டிவ் கேரக்டர் நம்மளோட முத்தழகு சீரியலில் வந்து ரொம்பவே சூப்பராக நடிச்சிருந்துருக்காங்க. ஃபைனலாக ஃபைன் பண்ணிட்டாங்களே, நம்ம நெ நெகட்டிவ் கேரக்டர் லீட்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒன்றாயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. வில்லன் கேங்ஸ் எல்லாமே சேர்ந்து வெண்ணிலாவை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. வெண்ணிலா இருக்கிற அந்த ஆசிரமத்துக்கும் போயாச்சு. அஜய், ராகினியோட அப்பா, ராகினி, அப்புறம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பிக் எடுத்து ரீசெண்டாக வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது ரொம்ப பெரிய ஒரு ஷாக் தான். ஏன்னா பர்த்டேலேயே என்ட்ரி இருக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கி தான் வந்து ஷூட்டிங் போன மாதிரி காட்டுறாங்க. ஆனால் இவங்களோட என்ட்ரி வந்து இன்றைக்கி விஜயை பார்த்த உடனே ஓடுற மாதிரி காட்டுறாங்க. ஃபைனலாக விஜய் அண்ட் வெண்ணிலா இவங்களோட மீட்டப் வந்து நடக்கலை. அது வரைக்கும் ஒரு சந்தோஷம், பர்த்டே வந்து நல்லா நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பர்த்டேக்கு முன்னாடியே வந்து பார்த்துருவாங்களோ அப்படின்னு ஒரு பயமும் இருக்குது. இன்னும் கேக் கட்டிங்லாம் நடக்கலை, உனக்கு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் ராகினி வந்து அவங்களோட மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு தான் இருக்காங்க. ஒரு வேளை கூட்டிகிட்டு வந்து நிறுத்திடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. ஆனால் இங்கே ராகினி வந்து வந்து நிற்கிற அந்த காஸ்டியூம் வந்து இப்போ போட்டுட்ருக்க, இன்றைக்கி எபிசோடில் போட்டுட்ருக்க காஸ்டியூம் கிடையாது. கண்டிப்பாக இன்றைக்கி வர்றது டவுட்டு தான். அதாவது கேக் கட்டிங் அன்றைக்கி வர்றது டவுட்டு தான். பாப்போம், வெயிட் பண்ணி அப்கமிங் இவங்களோட என்ட்ரி நெகட்டிவாக பாசிட்டிவான்ட்டு.